பொதுக் காலம் இருபத்தி மூன்றாம் ஞாயிறு, செவிக் குறைபாடு. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதர் அவரை அணுகி வரும் பொழுது அவரிடம் இரண்டு குறையை காண்கின்றார். முதலாவது, அவருக்கு பிறவியிலேயே செவித்திறன் குறைபாடு இருக்கின்றது. அவருக்கு காது கேட்காது. அதனால் அவர் என்ன செய்கின்றார்? குனிந்து சேறு உண்டாக்கி, உமிழ்நீரால் சேறு உண்டாக்கி அதை எடுத்து காதுக்குள் விட்டு அவரது நாவையும் தொட்டு பேசச் சொல்கின்றார். அவரும் பேசுகின்றார், காதும் கேட்கின்றது. அவருக்கு காதுதானே கேட்காமல் இருந்தது, பிறகு ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாவையும் தொட்டார் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழலாம். இங்குதான் நாம் தியானிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் எடுத்த எடுப்பிலேயே மற்ற மிருகங்களைப் போன்று எடுத்த எடுப்பிலேயே வாய் வழியாக வார்த்தைகளை பேசுவதே இல்லை. இது மனிதர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு செயல்பாடு. மற்ற விலங்குகளையும் பறவைகளையும் பாருங்கள், பிறந்த உடனேயே அல்லது முட்டையிலிருந்து வெளிவந்த உடனேயே அவைகளுக்கு உரிய சப்தத்தை எழுப்ப ஆரம்பித்துவிடும். அது வாழ்நாள் இறுதி வரை அந்த சப்தத்தை விடாமல் செய்து கொண்டே இருக்கும். ஆனால் மனிதர்களாகிய நாம் மட்டுமே பேச கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அப்படி பேச கற்றுக்கொண்ட நாம் குறிப்பிட்ட காலம் வந்த பிற்பாடுதான் மொழிகளை பயன்படுத்தி பேச ஆரம்பிக்கின்றோம். அப்படி பேசுவதற்கு நமக்கு எது தேவை? ஐம்புலன்களில் ஒன்றான நாவு தேவை என்பது நமக்கு தெரியும். ஆனால் நாவால் பேசுவதற்கு முன்பாக ஒரு குழந்தை காதால் கேட்டால் மட்டுமே பேச முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? அதுதான் உண்மையும் கூட. ஒரு குழந்தை பிறந்த உடனேயே பாருங்கள், அது சத்தம் வரும் இடத்தை நோக்கி லேசாக தலையை மெதுவாக திருப்ப ஆரம்பிக்கும். அப்படி என்றால் அது பல்வேறு வகை சத்தங்களை கேட்க ஆரம்பிக்கின்றது. முதலில் சத்தத்தை கேட்க ஆரம்பிக்கும். அதற்கு பிற்பாடு அன்னை அவர்கள் இரண்டு மாதம் மூன்று மாதம் சென்ற பிற்பாடு அதன் அருகில் முகத்தை வைத்துக்கொண்டு அம்மா அப்பா என்று வாயை அசைத்து சத்தத்தையும் வெளியிடுவார்கள். அப்படி சத்தத்தை கேட்டு வாயை அசைப்பதை பார்த்து அந்த குழந்தை பெரியவராகும் பொழுது பேச ஆரம்பிக்கின்றது. அப்படி என்று கேட்டால் அந்த குழந்தை சத்தத்தை கேட்க வேண்டும், வாய் அசைவதை பார்க்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் நிச்சயமாக ஒரு குழந்தை வாய் பேச முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பிறவியிலேயே செவித்திறன் குறைபாடு உடைய இயேசு ஒருவரை இயேசு கிறிஸ்து சந்தித்த பொழுது அவரது காதை மட்டும் குணமாக்கவில்லை, வாயையும் சேர்த்து குணமாக்கினார் என்பதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த பிறவியிலேயே செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கு ஒரு காலும் பேச்சும் வராது. நாம் வாய் அசைப்பதை பார்ப்பார்கள். அவர்கள் என்ன நினைத்துக் கொள்வார்கள் தெரியுமா? இவர் வாயை அசைக்கிறார் என்று மட்டும் நினைத்துக் கொள்வார்கள். அப்படி நினைத்து கொண்டு நாம் அசைவதற்கு ஏற்ற வாய்மொழியை மட்டும் அசைப்பார்களே ஒழிய உள்ளிருந்து சப்தம் வராது. ஏனென்று கேட்டால் அவர்கள் அறிந்தது சத்தம் இல்லை என்றுதான் அறிந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இது எவ்வளவு பெரிய மனவேதனை மிக்க விஷயம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தைக்கு காது கேட்காத பொழுது பிறவியிலேயே அதற்கு வாய்ப்பேச்சும் வராது என்பதையும் அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி இருப்பவர்களுக்கு என்னென்ன குறைபாடுகள் அல்லது விளைவுகள் இருக்கும் என்பதையும் நாம் தியானித்து பார்க்க வேண்டும். முதலாவதாக, அவர்களுக்கு என்னால் எதுவும் கேட்க முடியவில்லையே என்ற மனதார ஆழமான ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு காரணத்தால் அந்த குழந்தைகளின் முகத்திலேயோ அல்லது செவித்திறன் பிறவியிலேயே பாதிக்கப்பட்ட குறைபாடு உள்ளவர்கள் முகத்திலேயோ சிரிப்பு என்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். ஏக்கம் என்று ஒன்று வந்துவிட்டால் ஒருவரது முகத்தில் சிரிப்பும் புன்னகையும் தானாகவே குறைந்து போய்விடும். ஆகவே இப்பேற்பட்டவர்கள் முகத்தில் மனதில் புன்னகையும் மகிழ்ச்சியும் சற்று குறைவாகத்தான் இருக்கும். இரண்டாவதாக என்ன விளைவு? எங்களுக்கு காது கேட்கவில்லை, ஆகவே அனைவருக்குமே காது கேட்காது என்று அவர்கள் நினைத்து கொண்டு, ஒருவேளை பிறவியில் அல்லாமல் பாதியில் அவர்களுக்கு செவித்திறன் குறைபாடு வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோமே, எனக்கு காது கேட்காத காரணத்தால் மற்றவர்களுக்கும் காது கேட்காது என்று நினைத்து கொண்டு எதை கேட்டாலும் சத்தமாக பதிலளிப்பார்கள். அல்லது தனியாக தொலைபேசியில் பேசினாலும் கூட சத்தமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அதை பார்க்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? எரிச்சல் வரும். இவர் என்ன எப்போது பார்த்தாலும் சத்தமாக பேசுகிறார், நான் மெதுவாகத்தானே கேள்வி கேட்டேன், அதற்கேன் இவர் இவ்வளவாக பதில் சொல்கிறார் என்று நமக்கு எரிச்சல் வரும். ஆனால் அவர்கள் மனது எப்படி இருக்கும்? எனக்கு முன்பாக இருப்பவருக்கு காது கேட்கவில்லை என்னை போன்றே, ஆகவே நான் சத்தமாக பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பார். மூன்றாவதாக, சரிவர காது கேட்காததால், பாதியில் அவருக்கு கேட்காமல் போனது என்று வைத்துக் கொள்வோமே, காது கேட்காததால் மிகவும் எரிச்சல் அடைந்து கோபப்படுவார். ஏனென்று கேட்டால், ஒரு தடவை கேட்க கேட்கவில்லை என்றால் திரும்ப திரும்ப கேட்பார். அப்பொழுது நமக்கு எரிச்சல் வந்துவிடும். எத்தனை தடவை இவருக்கு நான் சொல்வது என்று நமது முகம் மாறும் அல்லவா? அப்படி மாறுகின்ற காரணத்தால் இவர் என்னை இழிவுபடுத்துகின்றார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை வளர்த்து கொண்டு யாருக்கு பதில் அளித்தாலும் ஒரு எரிச்சலோடு கலந்த பதிலைத்தான் திருப்பி தருவார்கள் காது கேளாதவர்கள். நான்காவதாக, அவர்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகிவிடும். என்னை யாரும் மதிப்பதே இல்லை, என்னிடம் எல்லோரும் எரிச்சல் அடைகிறார்கள் என்று அவர்கள் தங்களுக்குள்ளாகவே சில கற்பனையான எண்ணங்களை வளர்த்து கொள்வார்கள். யாராவது தங்களுக்கு முன்பாக இருவர் பேசி சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, சில நேரங்களில் அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? நம்மை பற்றித்தான் அவர்கள் நமக்கு காது கேட்காததை பற்றித்தான் பேசி சிரிக்கிறார்கள் என்று சொல்லி திடீரென்று கோபப்பட ஆரம்பித்து வருவார்கள். இது எல்லோருக்கும் அல்ல, சில பேருக்கு இப்பேற்பட்ட எண்ணம் தானாக வளர ஆரம்பித்துவிடும். இதுதான் தாழ்வு மனப்பான்மை. ஐந்தாவதாக, சிறிது சிறிதாக அவர்கள் தனிமையை நாடி சென்று விடுவார்கள். ஏனென்று கேட்டால், இப்படி பொது இடத்திற்கு வரும்பொழுது எல்லோருக்கும் நான் ஒரு இடைஞ்சலாக இருக்கின்றேன், எல்லோரும் என்னை ஒரு குறைபாடுள்ள மனிதனாக பார்க்கிறார்கள், எல்லோரும் என்னை பார்த்து எரிச்சல் அடைகிறார்கள், நானும் எரிச்சல் அடைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே அவர்கள் தனிமைப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒருவருக்கு காது பிறவியிலேயே கேட்கவில்லை என்றால் வாய் பேச வராது. பாதியில் கேட்காமல் போனால் என்னென்ன விளைவுகள் இருந்தது என்பதை நாம் தியானித்தோம். இது எப்பேற்பட்ட ஒரு வேதனையான விஷயம் என்பதை நீங்கள் இப்போது புரிந்திருப்பீர்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? இப்படி பிறவியிலேயே செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களை நீங்கள் கண்டாலும் சரி, அல்லது பாதியில் செவித்திறன் குறைபாடு அவர்களுக்கு சென்றாலும் சரி, அவர்களை அன்போடு கவனிக்க வேண்டியது நமது கடமை என்ற ஒரு கருத்தை இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. எவ்வளவோ கருவிகளை மனிதன் படைத்து விட்டான், கடவுள் கொடுத்த ஞானத்தின் வெளிப்பாடாக. பிறவியிலேயே காது கேட்காதவர்களுக்கு கூட ஒரு சிறு அறுவை சிகிச்சையோ அல்லது கருவிகளோ கொண்டு அவருக்கு காது கேட்க வைக்க முடியும். இதை உணர்ந்து பார்த்து பல தன் தொண்டு நிறுவனங்கள் தன்னார்வமாக வந்து காது கேட்க அவர்களுக்கு காத காது கேட்காதவர்களுக்கு இலவசமாக கருவிகளை எல்லாம் வாங்கி தருகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது நமது வீட்டிலும் கூட பெற்றோர்கள் வயதாகும் பொழுது அவர்களுக்கு காது கேட்காது. அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? எரிச்சலோடு பார்க்கக்கூடாது. அதை முதலில் தவிர்க்க வேண்டும். ஏனென்று கேட்டால், எனக்கும் வயதாகத்தான் போகிறது, எனக்கும் செவித்திறன் குறைபாடு குறை வரத்தான் போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பெற்றோருக்கு அப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தால் மருத்துவரிடம் அழைத்து சென்று அவரை குணப்படுத்துவதுதான் சாலச் சிறந்தது என்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அந்த காலத்தில் விஞ்ஞானத்துக்குரிய கருவிகள் இல்லாததால் அவர் புதுமையை செய்து அவருக்கு காது கேட்க வைக்கின்றார், வாய் பேச வைக்கின்றார். இதே போன்று விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் நாமும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களை அனுசரணையோடு நடத்தி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி அந்த குறைபாட்டை போக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். மிக குறிப்பாக நமது வீட்டில் உள்ளவர்களுக்கு, பெரியவர்களுக்கு அதை செய்ய வேண்டும் என்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் இதை செய்வோம். நம் வீட்டில் உள்ள பெரியவர்களை அன்போடு நடத்த பழகிக்கொள்வோம்.